என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அவளுக்கு என்னென்ன பண்ணியிருக்குன்றதுல எனக்கு தெரியும்.
ம்.
அவகிட்ட இப்ப இருக்கிற போனே என் காசுல என் பில் பண்ணி நான் வாங்கினது. ஏன் அவங்க வீட்டுல கூட தான் அவங்க அக்கா படுத்துட்டு இருக்கோம், அவங்க அம்மா படுத்துட்டு இருக்கோம், மூணு பேர் கூட தான் லைனா படுத்துட்டு இருக்கோம். அப்ப போய் அவங்க அம்மா கூட நான் அப்படின்னு சொல்ல முடியுமா? அடிக்கடி சொல்லாம ஓடிடு. திடீர்னு நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும் போதெல்லாம் ஓட்டா ப்ரோ. ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி பர்ஸ் எல்லாமே விட்டு இருந்துச்சு. அப்படியே எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டான். காயத்ரி வச்சுறேன் அதெல்லாம் இந்த கான்வர்சேஷன் எல்லாம் போல.
ம்.
அவளுக்கு என் பக்கம் ஒரு ஃப்ரேமை திருப்பணும், அதனால அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க தான்.
ம். ஓகே.
வீட்டுல அப்பளம் பொரிப்பல, அந்த அப்பளம் அதை எடுத்துட்டு போயிருக்கு அந்த பொண்ணு. இதெல்லாம் எவ்வளவு சீப்பா இருக்கு தெரியுமா எனக்கு? பப்பரம் பம்பரம் ஒண்ணுமா தொப்பு இல்ல அப்படி இப்படின்னு கேக்குறாங்க. என்னன்னு பார்த்தா அவ ஹிப்பு காட்டிட்டு ஏதோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்.
ம்.
ஆன்டி ஆன்டின்ற ஏன் இத்தனை நாள் இந்த ஆன்டி கூட தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறேன். நான் தான் ஏமாத்துறேன்னு தெரியுது, நான் தான் சீப்புன்னு தெரியுது, நான் எப்படிலாம் பேசி பணம் வாங்குவேன்னு தெரியுது, எல்லாமே உனக்கு தெரியுது. இத்தனை வருஷம் நீ ஏன் என் கூட இருந்த?
ஜீவனாம்சம்லாம் கேட்கறாங்க.
ஆமா ப்ரோ, எனக்கு ஒரு அண்ணா கால் பண்ணாரு. அவர் கால் பண்ணிட்டு அவங்க அம்மா என்கிட்ட கேக்குறாங்க, உன்னை மாசம் மாசம் காசு கொடுக்க சொல்றாங்க, நான் சொல்லட்டா உங்க வீட்டுல என்ன நடக்குது, உங்க வீட்டுல என்ன பண்றாங்க எல்லாமே நான் சொல்லட்டா?
ம்.
எனக்கு சொல்ல எவ்வளவு நாள் ஆகும்? எப்படி வந்து சொல்ல சொல்லிட்டா? பக்கத்துல ஒரு ஆள் வச்சு என்ன சொல்லிட்டா? வீட்டுல அப்பளம் பொரிப்பல, அந்த அப்பளம் அதை எடுத்துட்டு போயிருக்கு அந்த பொண்ணு. இதெல்லாம் எவ்வளவு சீப்பா இருக்கு தெரியுமா எனக்கு?
ஸோ அதுதான் கடைசியா வீடு காலி பண்ற டைமா?
ஆமா, நான் வந்து திங்ஸ் தானே எடுத்துட்டு போக போறான்றதுனால கம்முன்னு இருந்தேன். சரி இருந்த வீடு இத்தனை நாள் அதனால இருக்கான்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா வெளியில உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. ம்.
ஒரு கோயில் கிட்ட போயிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன். அவன் சரி என்னடா என்ன எடுக்கலன்ட்டு கால் பண்றேன். டக்குன்னு அந்த நியூட்ரலா அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டாங்க, தெரியல போன் பண்ணா அவ எடுக்க மாட்டா அப்படின்ட்டாங்க. சரி நானே இதுக்கப்புறம் தனியா வீட்டுக்கு போனா பிரச்சனை தான் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பேர் லாயர் எல்லாம் கூட்டிட்டு வீட்டுக்கு போனேன். சரி பேசி இதை அனுப்பிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
ம்.
அவளுக்கு முன்னாடியே என்ன செம்ம அடி அடிக்கிறா. எதுக்கு அடிக்கிறானே தெரியல.
ம்.
ஏன்னா நான் வேணாம்னு சொல்லிட்டேன். அவங்க நீ எப்படி வாழ்ந்துருவ இதே திருப்பி ரிப்பீட்டடா கேட்டே இருக்கிறா.
ஓகே. ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது செலவு பண்ணாங்களா?
நான் கவர்மெண்ட்ல தானே இருந்தேன்.
அதான் சொல்றாங்களே, அது கூட செலவு பண்ணேன் நான் அப்படின்ட்டு.
என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அவளுக்கு என்னென்ன பண்ணிருக்குன்றதுல எனக்கு தெரியும்.
ம்.
அவகிட்ட இப்ப இருக்கிற போனே என் காசுல என் பில் பண்ணி நான் வாங்கினது. பேசணும், நம்ம லீகலா போயிட்டு எல்லாத்தையும் வாங்கணும்னா என்னால எவ்வளவு வேணாலும் வாங்க முடியும்.
ஓகே. இப்ப பெட்ல பக்கத்துல படுக்க வைக்கிறது, அவங்க கை மேல கை கை போடுறது, இதெல்லாம் வந்து
ஏன் அவங்க வீட்டுல கூட தான் அவங்க அக்கா படுத்துட்டு இருக்கோம், அவங்க அம்மா படுத்துட்டு இருக்கோம், மூணு பேர் கூட தான் லைனா படுத்துட்டு இருக்கோம். அப்ப போய் அவங்க அம்மா கூட நான் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ காயத்ரி நான் வச்சுக்கிறேன், உன்னையும் நான் வச்சுக்கிறேன், ரெண்டு பேரும் என் கூடயே இருங்கன்னு சொன்னீங்களாம்மா?
காயத்ரி வச்சுறேன் அதெல்லாம் இந்த கான்வர்சேஷன் எல்லாம் போல.
ம்.
அவளுக்கு என் பக்கம் ஒரு ஃப்ரேமை திருப்பணும், அதனால அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க தான்.
ம். ஓகே. இப்ப எங்கன்னா அவங்க சொன்ன உண்மையாயிடுச்சு.
என்னது உண்மையாயிடுச்சு?
இப்ப காயத்ரி கூட நீங்க ரிலேஷன்ஷிப்ல இல்லையா?
நான் அப்படிலாம் இல்ல ப்ரோ. ரிலேஷன்ஷிப்ன்றது ஏழு வருஷம் உன்னை நான் எவ்வளவு செலவு பண்ணி உனக்காக பின்னாடி வந்து இருந்த நீ ஏன் எனக்கு இப்படி பண்ணிட்டு போற?
ம்.
அடிக்கடி சொல்லாம ஓடிடு. திடீர்னு நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும் போதெல்லாம் ஓட்டா ப்ரோ. ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி பர்ஸ் எல்லாமே அவுட் இருந்துச்சு. அப்படியே எடுத்து அவங்க வீட்டுக்கு போயிட்டான். ஒரு ரூபா இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜூஸ் வாங்கி கொடுத்து நைட்டி வேற மாத்தி நான் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில வந்து ஒரு ஷெல்டர்ல போய் தங்கி இருந்து பார்க் ஹயாத் ஹோட்டல்ல எனக்கு வேலை கிடைச்சது. நான் போனேன். அப்ப நான் ஹோட்டல்ல வேலை செஞ்சு உனக்கு எல்லா செலிபிரிட்டி கூட கவின், விஜய், அஜித் எல்லாரும் கூடயும் செல்ஃபி எடுத்து போட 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 இவளுக்கு வந்து மோகம் என்னன்னா இன்ஸ்டால நல்லா இவளுக்கு ஃபேம் கிடைக்கணும்னு ஆசை, அவ பெரிய செலிபிரிட்டி ஆகணும்னு ஆசை. அப்ப இவ வந்து ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டாலே ஒரு ஆறு மாசம் கேப் நான் பேசவே இல்லை. அப்புறம் இவன் தேடி வரான் இன்ஸ்டால. தேடி வந்துட்டு வரும்போதுதான் அந்த ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில இருக்கும்போது ஒரு பையன் கூட ஏதோ பேசி லவ் மாதிரி போய் இவங்களும் அவங்களும் மாத்தி மாத்தி நிறைய சேட்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க போல.
ம்.
இவ என் கூட வந்தோடனே அந்த பையன் அந்த சேட்ஸ் எல்லாத்தையும் எனக்கு அனுப்புறான். இவ பேசின சேட்ஸ் எல்லாமே எனக்கு அனுப்பி விடுறான்.
ஓகே.
எனக்கு அசிங்கமா ஆயிடுச்சு. அப்பவே நான் அவளை கேட்கிறேன், கேட்டு இந்த மாதிரிலாம் என்ன வேலை பார்த்து வச்சு நீ வந்துருக்குற, ஒண்ணு இருந்தா அங்க போய் உண்மையா இரு, இல்லைன்னா இங்க உண்மையா இரு, எதுக்குமே இல்லாம ஏன் அப்படி பண்றலாம் நான் கேட்டு சண்டை போட்டு அந்த பையன் ஒரு ரிங் வாங்கி கொடுத்திருந்தான்.
ம்.
அதை எடுத்துட்டு போயிட்டு இவளோட ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துமா அந்த பையன் கிட்டே அதை கொடுத்துருன்னு சொல்லிட்டு நடு ரைட்ல போய் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கிலோமீட்டர் தாண்டி போய் கொடுத்துட்டு வந்தாங்க ரிங்கு.
ஓகே. அப்ப அந்த அவங்களுக்கு வந்து பையன் மேலேயும் ஈர்ப்பு வருது, பெண் பெண் மேலேயும் ஈர்ப்பு வருதா?
ஆமா, நான் இதையே ஸ்ட்ராங்காவே கேட்பேன். அவ என்ன சொல்லுவானா, இல்ல என் சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு, நான் டைம் பாஸ்க்கு தான் பண்ணேன் இப்படி சொல்லுவா.
ம்.
நான் டைம் பாஸுக்கு பண்ணிட்டு இருந்தேன், உன்னை நினைச்சுப்பேன் நானு.
ம். பிசிக்கலா இருந்தாலும் கிளைம் பண்றீங்களே, அது கேக்குறேன்.
பிசிக்கலா இருந்தான்னு சொல்லிட்டு அவங்களே தான் சொன்னாங்க.
ஆ.
கல்யாணம் ஆகி ஒரு பையன், கல்யாணம் ஒரு பையன் கூட லாஸ்ட் டைம் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த பையன் தான் வந்து பிசிக்கலா இவங்களை அபியூஸ் பண்ணாதான் என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
அதனாலதான் அவங்க அம்மா மேலேயும் அவங்க ஸ்டெப் ஃபாதர் மேலதான் கேஸ் கொடுத்தாங்க. நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணோம். சப்போர்ட் பண்ணி என்ஜிஓல இருந்து ஆள்லாம் போயிட்டு இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணிருக்காங்களா, இந்த மாதிரி கேக்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும்னு நினைக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை பண்றாங்க பேரண்ட்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் Sumi தான் கேஸ் கொடுத்தாங்க.
ஓகே. இப்ப தனியா தான் இருக்கீங்களா?
நான் தனியா தான் இருக்கேன்.
காயத்ரி எங்க இருக்காங்க?
அது எனக்கு தெரியாது. அது அவங்க ஆஹ் என் கூட இல்லை, அது அவங்களோட பர்சனல், அவங்க லைஃப்.
உங்க கூட இல்லையா? ஓகே. ம்.
இவங்க அவங்களை திடீர்னு இழுத்து இத்தனை நாள் கழிச்சு ஏன் இழுத்து விட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவங்க பின்னாடி யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துதான் செஞ்சுட்டாங்கன்னு தெரியும். ஃபேம்க்காக எதை எதோ பேசிட்டு போறாங்க ப்ரோ, இருக்குதுன்றது இல்லைன்னு காட்டுவாங்க.
ம்.
இதுதான் உலகம்.
இப்ப நானும் நீ மட்டும் இன்டர்வியூ கொடுப்பியா? நானும் இன்டர்வியூ கொடுப்பேன், உன்னை பத்தி பேசுவேன், நீ என்னென்னலாம் பண்ண.
தாராளமா கொடு, தாராளமா கொடுக்கட்டும் ப்ரோ. ஏன் ப்ரோ அவங்களும் மீடியால இருக்காங்க, நானும் மீடியால இருக்கேன் அப்படின்னும் போது என்ன நீங்க கூப்பிட்டு கேக்குறீங்கன்னா சில விஷயம் நான் பதில் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா நான் இதே இடத்துலயே வந்து ரெண்டு பேரும் உட்காந்து சந்தோஷமா இன்டர்வியூ கொடுத்துருக்கோம் அப்படின்னும் போது எங்களுக்கு பிரேக்கப் ஆயிருக்கு அப்படின்னு என்கிட்ட சேனல் எதுவும் கிடையாது. நான் பேசுறதுக்கான ஒரே தரப்பு எனக்கு மீடியா மட்டும்தான். அப்ப நீங்க கொடுக்கும்போது நான் இது ஒரு வாய்ப்பா நான் எடுத்துக்கிறேன். எனக்கு பிடிக்கல அந்த லைஃப, அதனால நாங்க பிரேக் எடுத்துக்கிட்டோம்.
ம்.
அவங்க அவங்க லைஃபை பார்க்கட்டும், நான் என் லைஃபை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நான் கூட தான் அவங்கள நான் கூட தான் உங்களை எப்படி எப்படியோ கூட தான் பேச முடியும். நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, எல்லாரும் கூட சேர்த்து வச்சு என்னால இன்னும் வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்க முடியும். அதெல்லாம் எனக்கு சீப்பான புத்தி எனக்கு கிடையாது.
இப்போ வந்து அவங்க யார் கூட இருக்காங்க தெரியுமா ஏதாச்சும்?
அதுதான் ப்ரோ சொல்றேன், அது அவங்க பர்சனல். நாங்க பிரேக்கப் ஆயிட்டோம், அவங்க யாரு கூட போனாலும்
இல்ல அவங்க அம்மாவே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது இப்பவுமே. லைக் அந்த சன்னுடைய மாமே வந்து அவங்களுக்கு பண்றதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாம் தெரியுது.
அது தெரியல ப்ரோ. ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து அவங்கள நான் பிளாக் பண்ணிட்டேன். நான் வந்தோடனே பிளாக் பண்ணிட்டேன். அவங்க பக்கமே நான் போறது கிடையாது.
ஓகே.
எங்க அம்மா நானும் என் லைஃப்னு தனியா போயிட்டு இருக்கேன்.
ஆனா வந்து எனக்கு எல்லாரும் ஃபார்வர்ட் பண்றவங்க என்னன்னு ஃபார்வர்ட் பண்றாங்கன்னா ரொம்ப சீப்பா கேட்டு பண்றாங்க. ஒரு மாதிரி விட்டுட்டியா அதுக்கு,
என்ன நீங்க கழட்டி விட்டதா பேசுறாங்களா இல்ல அவங்க உங்களுக்கு?
ஆஹா ஐ மீன் வந்து அந்த தொழிலுக்கு விட்டுட்டியா அப்படிலாம் கேக்குறாங்க.
ஆ. ஆ.
ரொம்ப கஷ்டமா இருக்குது ஏன் அப்படின்லாம் கேக்குறாங்கன்ட்டு கேட்டேன். ஏன் இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா பப்பர பம்பர ஒண்ணுமா தொப்பு இல்ல அப்படி இப்படின்னு கேக்குறாங்க. என்னன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அவன் ஹிப்பு காட்டிட்டு ஏதோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்.
ம்.
இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, அது பிரேக்கப் ஆயிடுச்சு, அது அது அவங்க லைஃப் என்னோட லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு இது இப்ப நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் பேசுறது கூட கிடையாது.
ம்.
நான் யார்கிட்டயும் நான் உண்டு என் வேலை உண்டு அவ்வளவுதான்.
திருப்பி சேர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா நீங்களும்?
ஆஹா வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீதம் இல்லை, ஐநூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. ஒருத்தவங்க ஒரு லைஃப்ல இருந்து பிரேக் எடுத்தா கூடயும் அவங்களுக்கு நியூட்ரலா அந்த பிரேக்கை கொடுக்கணும். ஒரு சில விஷயம் நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னாங்கன்னா அதுல கொஞ்ச நாள் பிரேக் எடுப்பாங்க. அதை விட்டுட்டு வந்து இவங்க இன்னொரு பொண்ணு கூட இருக்காங்க. நான் வந்து யாரையும் போய் சொல்லல, எல்லாரும் தான் என்ன கேக்குறாங்க இவங்க பண்றதை பார்த்துட்டு. நான் போய் யார்கிட்டயும் சொல்லல இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு ஒரு பையனை, அதுவும் இந்த மாதிரி பையனை லவ் பண்ணுது, அதனாலதான் நான் பிரேக்கப் எடுத்துன்னு நான் என் வாயால எங்கேயுமே சொல்லல. அவங்க அது பர்சனல். என்கிட்ட இப்ப மீடியானும் போதே நீங்க அவங்க பண்றதை பார்த்து நீங்க கேட்பீங்க, நான் பண்ற சில விஷயத்தை பார்த்து ஸ்டேட்டஸ் போடுறது ஃபாலோ பண்றதை பார்த்து நீங்க என்கிட்ட கேட்பீங்க. அந்த மாதிரி அவங்க பண்றதை பார்த்து என்கிட்ட சில கொஸ்டின்ஸ் வச்சாங்க. நான் என்ன சொன்னேன்னா அது அவங்க பர்சனல், நம்மளுக்கு அது தலையிட அருகதையே கிடையாது. ஒரு சில பர்சன் பத்தி அவங்க கே கேட்கும் போது யாரையோ ஃபாலோ பண்ணுதாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் என்ன சொல்றேன்னா அது அவங்க பர்சனல். இப்பயும் நான் சொல்றது அது அவங்க பர்சனல், எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா எனக்கு அதை பத்தி தெரிஞ்ச அவசியமும் கிடையாது. இது உன் லைஃப் பண்ணோடனே உன்னோட ப்ரையாரிட்டி, உன்னோட ஃப்ரீடம், உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நீ செஞ்சுட்டு போ, எனக்கு என்ன பிடிக்குதோ நான் செஞ்சுட்டு போறேன், அவ்வளவுதான். இதுதான் லைஃப். அதை விட்டுட்டு போனது வந்தது எல்லாத்தையும் பேசி வச்சிருக்காங்கன்றதுனால தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்து சொல்றேன்.
ஒரு பையனும் பொண்ணும் காதலிச்சு கல்யாணம் பண்ணாதான் அங்க பிரிவினை ஏற்படுது, விவாகரத்துன்னு ஏற்படுது. ஒரு பொண்ணும் பொண்ணும் காதலிச்சு அது திருமணம் வரைக்கும் போனா இப்படி ஏற்படுதுங்கிறப்போ இந்த காதல் மேல நம்பிக்கை எல்லாம் போகுது இல்லையா? லவ் பண்றீங்க, ஏழு வருஷம் ரிலேஷன்ஷிப்ல இருந்துங்கிறீங்க, அவங்களே தப்பா பேசினா நீங்க எடுத்து பேசுறீங்க, வீடியோ போடுறீங்க.
இல்ல
இப்ப வந்து நீங்களே உங்க பார்ட்னர் பத்தி தப்பா பேசுறது, அவங்க இப்படி நான் ஏழு வருஷம் நடந்ததெல்லாம் இப்ப வந்து கோர்த்து வச்சு பேசுறதுங்கிறது தவறு இல்லையா?
நான் தப்பா எதுவும் பேசல, நான் நடந்ததை தான் பேசியிருக்கேன்.
நடந்ததுதான் நான் சொல்றேன் நானு.
அதுதான் சொல்றேன், நான் நடந்ததை பேசி அவங்களுக்காக நான் இந்த விஷயத்தெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்றேன்.
ம்.
இது வந்து எப்படி சொல்றேன்னா அவங்க தப்பு சொல்லல.
இல்ல நீங்க பண்ணதெல்லாம் சார் நான் இவ்வளவு பாத்திருக்கேன், என்னை விட்டுட்டு போயிட்டாங்க எங்க ஏக்கத்துல சொல்றீங்க.
ஆமா நான் வந்து தப்பு சொல்லல, சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கேன்.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து ஒரு நாள் நம்ம காதல் வந்து அது சொல்லுவாங்கல்ல, கண்மூடித்தனமான ஒரு காதல்.
ம். ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, ஒரு பொலிட்டிஷியன் சைட்லயும் சரி, நான் எல்லாருக்கும் ஹெல்ப் கேட்கும் போது இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டா இவங்களை ஒரு வாட்டி பார்க்கணும், வாய்ப்பு கொடுக்க சொல்லி கேளுங்க, என் என் பக்கம் வந்து நின்று பேசுங்க அவங்க வீட்டாண்ட அப்பெல்லாம் சொல்லி நான் அவங்களை கூப்பிட்டு கெஞ்சி கூத்தாடி கூப்பிட்டு போகும்போதெல்லாம் என்னை பிடிக்கவே இல்லை.
ம்.
உனக்கு எனக்கு ஒண்ணு பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, இந்த வேர்ட்ஸ் வைப்பாங்க. எங்க அம்மா தான் எனக்கு முக்கியம், இந்த வேர்ட்ஸ் வைப்பாங்க. ஏன் இவ்வளவு நாள் என் கூட தானே அந்த நேத்து வரைக்கும் என் கூட தானே சாப்பிட்டுட்டு இருந்தேன், என்ன ஆச்சு சொல்லு, நான் எதாவது தப்பு செஞ்சா மாத்திக்கலாம், காலெல்லாம் விழுவேன்.
ம்.
அந்த மாதிரி நான் பண்ணி பண்ணி பழக்க விட்டதுதான் இன்னைக்கு என்ன கேக்குறாங்க. இன்னைக்கு நான் உன்னை விட்டுட்டு வந்தோடனே என்ன காலில் வந்து விழுவல்ல, நீ என் காலில் விழுந்து நான் எந்த தப்பு பண்ணாலும் என்ன மன்னிச்சுக்கன்னு சொல்லுவல்ல, உன் மேல தப்பே இருக்காது, ஆனா என்னை தேடி வருவல்ல, நான் தான் விட்டுட்டு ஓடிடுவேன் உன்னை விட்டுட்டு, இப்ப ஏன் நீ வந்து என்கிட்ட கேட்க மாட்டேங்கிற அப்படின்றாங்க. அப்ப நான் வந்து இந்த வருஷம் வருஷம் ஃபுல்லா இவங்க இந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் நான் போய் காலில் விழுகணும், அவங்க அம்மா காலில் விழுகணும், எல்லாருக்கிட்டையும் நான் காலில் விழுகணும், என்கிட்ட இருக்க பினான்சியல் செலவு பண்ணிட்டு இப்படியே சுத்திட்டு இருக்கணுமா ப்ரோ? எனக்குன்னு கெரியர் வேணாம், எனக்குன்னு நானும் ஒரு ஒரு எனக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்காதா? உங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு ஆறு மாசம் வேலைக்கு போய் சேர்த்து வைப்பேன் காசு, ஏழாவது மாசம் நீ விட்டு போயிடுவ, உன்னை கூப்பிடுறதுக்கு போறதுக்கு வர்றதுக்குமே என் வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு செலவு பண்ணிட்டு இருக்கிறதுக்கே இருக்கிற காசு எல்லாம் போயிடும். இதுக்கு நடுவுல எனக்கு உடம்பு செலவு போகும், அதையும் பாத்துக்கணும் நானு.
எப்படி பிரியும் போது என்ன ஏதாவது அபிஷியலா ஏதாச்சும் சைன் வாங்கினீங்களா? அக்ரிமெண்ட் ஏதாவது போட்டீங்களா? சேரும் போது ஏதாச்சும் அபிஷியலா ஏதாவது பண்ணீங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்ல ப்ரோ.
நினைச்சா சேர்ந்துப்பீங்க, இல்லைன்னா பிரியறதா பிரிஞ்சுப்பீங்க.
போகும்போதெல்லாம் வருவாங்க, ஆமா பிரிஞ்சுப்பாங்க, இதே மாதிரிதான் போயிட்டு வருவாங்க. நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு ஏஜுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு புரிதல் வரும், சின்ன ஏஜாவே இருக்கே, இப்ப எயிட்டீன்ல இருந்தே அதுதான் ப்ரோ.
இருபத்தஞ்சு வயசு.
அந்த மாதிரி பார்த்து பார்த்து பார்த்துதான் இப்ப நீங்க கேக்குற கேள்வினா எங்க அம்மாவே கேட்டிருக்காங்க.
ம்.
இருபத்தஞ்சு வயசு அந்த பொண்ணுக்கு நீ வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கீழே ஊறுகாய் பாயிட்டு வேணாருன்னு கடைக்கு போற பொண்ணு ஆளை வர வச்சு உனக்கு தெரியாதே பேசி பேசி ஓடுதுன்னா அந்த அளவுக்கு அதுக்கு மெச்சூர் இருக்கும்போது நீ ஏன் அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியல தெரியலன்னு சொல்ற?
சரி, அப்புறம் ஏன் அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதுதான் ப்ரோ எனக்கு என்ஜிஓலே சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு ரெண்டு மூணு டைம் போயிட்டு போயிட்டு வந்துட்டா. நான் ஹெல்ப் பண்ண அவங்க கிட்ட வந்து கேட்டாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல நீங்க வரவே மாட்டேன்னு எழுதி கொடுத்துரு எனக்கு.
ம்.
ஏன்னா இந்த பொண்ணு வந்து அங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அப்ப உங்ககிட்ட வருது, உங்ககிட்ட எதனா ஒரு மனசாகுது இல்ல எல்லாம் ஜாலியா சுத்தி திருட்டு இருந்துச்சுன்னா அங்க ஓடிடுது. இதே தான் மாத்தி மாத்தி பண்ணுது அந்த பொண்ணு.
பண தேவைக்காக தான் உங்ககிட்ட பழகுறாங்க நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறேன் நான் இத்தனை நாள். ஆனா அவங்களும் ஒர்க் எல்லாம் போறாங்க, பண தேவைக்காக பழகுனாங்கன்றதை தாண்டி என்னை ஏமாத்திருக்காங்கன்றது எனக்கு தெரியுது.
பணத்துக்காக மட்டும்தான்.
மனசளவுலயும் சரி, ஒரு உடம்பு அளவுலயும் சரி, எல்லாத்தையும் என்னை ஏமாத்திருக்காங்கன்ற விஷயம் தெரியுது. ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு நாய்க்குட்டி மாதிரி நான் இருந்திருக்கேன்.
ஸோ உங்களை தொடர்புகள் நிறைய முயற்சி பண்ணாங்க, உங்க காலில் எல்லாம் விழுந்தாங்கன்னு அவங்க சொல்றாங்க. நான் வந்து எவ்வளவு டைம் வீடு பேக் தூக்கிட்டு போனேன், பாதி ரோட்ல திருப்பி நான் வந்தேன். செம.
நான் கூட தான் ப்ரோ, அவங்க வந்து என்ன வேணாம்னு சொல்லிட்டு போகும்போதெல்லாம் நான் ஒரு ஷார்ட்ஸ் தான் ப்ரோ போட்டுப்பேன், ஒரு பனியன் போட்டுப்பேன். வண்டி எடுத்துட்டு இங்க இருந்தா அவங்க காஞ்சிபுரம் அவங்க பாட்டி ஊரு, அங்க போயிட்டு தேடுவேன். சும்மா சப்பல் இருக்குதான்னு பாக்கிறதுக்கு நடு நைட்ல கிளம்பி போவோம் ப்ரோ. அந்த பொண்ணு எந்த வீட்டுல இருந்து தெரிஞ்சுக்க, வேலூர்ல அவங்க சித்தி இருக்காங்க, அங்கெல்லாம் நான் போயிட்டு வருவேன். அந்த மாதிரிலாம் நான் கூட தான் ப்ரோ போய் சுத்திட்டு வந்திருக்கேன்.
நீங்களும் காயத்ரி சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ண போனீங்களா?
நானும் காயத்ரி தான் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ண போல. என்ன கூப்பிட்டாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு, நான் போனேன். அவங்கள ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்க, அவங்க வந்தாங்க. நியூட்ரலா எல்லாம் ஒரே ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தான் இவங்க கூட சேர்த்து வச்சு எனக்கு இப்ப நான் ஒரு ஃபங்க்ஷன்ல உங்களை பாக்குறேன், நீங்க எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ஹாய் நான் எப்படி இருக்கீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்க தான் போவேன். அப்ப வந்து நாங்க ரெண்டு பேரும் பேசுறதுனால வந்து நாங்க சேர்ந்து வந்தோம்னு அர்த்தம் கிடையாது.
காயத்ரி கிட்ட கேட்டிருக்காங்க சன், நீங்களும் மூணு லவ் பண்றீங்களான்னு. அதுக்கு அவங்க காயத்ரி ஆமான்ல சொல்லியிருக்காங்க.
அது அவங்களுக்குள்ள போன கான்வர்சேஷன் எனக்கு தெரியும்.
அப்ப காயத்ரி உங்களை லவ் பண்றாங்க.
அது எனக்கு தெரியாது, என்கிட்ட இன்னும் ப்ரொபோஸ் பண்ணதில்லை அவங்க.
ம்.
மேபி ப்ரொபோஸ் பண்ணாங்கன்னா நான் அதுக்கான பதில் என்னவோ அதை நான் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் கூட தான் நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ப்ரொபோஸ் பண்ணி எனக்கு மெசேஜ் எல்லாம் பண்ணுவாங்க.
பெண்கள்.
ஆமா பண்ணுவாங்க. நான் போயிட்டு எல்லாரும் வீட்லயும் போயிட்டு நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? கண்ணுக்கு தெரிஞ்சதுனால நீங்க இவ்வளவு சொல்றீங்க. என்ன ஒரு நாலாயிரம் பேர் ஃபாலோ பண்றாங்க. இந்த மாதிரி லெஸ்பியன்ஸ் கப்புள்ஸ்ல ஒரு நாலு பேர் ஒரு ரெண்டு பேர் வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ண மாட்டாங்களா? உனக்கு ஆயிரம் பேர் பண்றான்ல, அந்த மாதிரி எனக்கு வந்து ரெண்டு பேர் பண்ண மாட்டாங்களா? அப்ப உனக்கு ஆயிரம் பேர் நீ பண்றான், நீ ஒரு பொண்ணு பொண்ணாவே பாவனிச்சு காட்டுறதுனால உன் பின்னாடி எவ்வளவு பசங்க என்னென்னமோ வந்து பேசுறானுங்க எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் ஒரு பொண்ணா இரு ஒரு ஆம்பளை மாதிரி இருக்கிறதுனால என் தோற்றம் பிடிச்ச லெஸ்பியன் பொண்ணுங்க பேசுறவங்களும் இருப்பாங்க. உனக்கு ஆயிரம் பேர் பேசும்போது எனக்கு ஒரு ரெண்டு ப்ரொபோஸ் வராதா? அதெல்லாம் நான் கடந்து தான் வரேன். ஏன் எனக்கு இருக்கணும்னு நினைச்சா உனக்கு தெரியும் எனக்கு எவ்வளவு ப்ரொபோசல் வரும்னு, அப்பவே எனக்கு போக தெரிஞ்சிருக்காது, நான் ஏன் ஏழு வருஷம் உன் காலில் வந்து விழுந்துட்டு இருக்கேன்?
இப்போ நீங்க ஏதோ நடுவு பிரச்சனை இல்லை, திருநங்கை வீட்டுல எல்லாம் போயிருந்தீங்க, அந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டோம்.
ஆமா ப்ரோ, அதான் அந்த கல்யாணம் ஆச்சு இல்ல ப்ரோ, அவங்க வந்து இந்த கல்யாணம் பண்ற பையனை வந்து வேணாம்னு சொல்லிட்டு ஓடியான்ட்டாங்க. அந்த பையன் என்ன பண்ணா அந்த பொண்ணை தெருத்த ஆரம்பிச்சிட்டான். நைட்டு ஃபுல்லா நாங்க இருந்த வீட்டுல எல்லாம் போயிட்டு தேடிக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு அவ தான் வேணும், எனக்கு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இதுன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவங்க அம்மாவெல்லாம் போயிட்டு கூப்பிட்டு வந்து அவங்க அக்கா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து என்னை தேட ஆரம்பிச்சிட்டான். அதனால நாங்க என்ஜிஓ போயிட்டோம். என்ஜிஓல என்ன சொன்னாங்க, நீங்க வீட்லயே இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களை பிடிச்சிருவாங்க, எதனா பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு திருநங்கை வீட்டுல என்ன தங்க வச்சாங்க.
இப்போ ஒவ்வொரு டைமும் போறாங்க வராங்க போறாங்க வராங்கிற பட்சத்துல உங்களை பிசிக்கலா அட்டாக் பண்றாங்க இல்லையா? அப்ப நீங்க ஒரு டைம் கூட நீங்க திருப்பி அவங்களை வந்து தற்ப தற்காப்புக்காக வச்சு உங்களுக்கு தாக்கினது இல்லையா?
ம் இல்ல ப்ரோ.
அடி வாங்கிப்பீங்க, எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிப்பீங்க.
ஆமா அப்படிதான். அன்னைக்கெல்லாம் எனக்கு அடிச்சு அடிச்சு இந்த பக்கம் நெஞ்சுதான் வலி எடுத்துருச்சு.
ம்.
அவ்வளவு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
எதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனீங்க? ஜிஹெச்ல?
எனக்கு கொஞ்சம் பேங்க்ரியாஸ் ப்ராப்ளம் இருக்கு, அதனால அட்மிட் ஆயிருக்கேன். பிளஸ் இவங்க வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னும் போது நான் சூசைட் அட்டன் பண்ணியிருக்கேன் ரெண்டு வாட்டி.
ம்.
என்ஜிஓல வந்து கூட்டு போய் என்னை பார்த்து இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஒரு சூசைடு காரணம் அவங்க தாங்கிறது, எதனால சூசைட் பண்ணீங்கன்னு கேட்பாங்கல்ல,
ஆமா, இவங்க தான்றதை நான் சொல்லியிருக்கேன்.
உங்க பார்ட்னர் நீங்க காட்டி காமிச்சிருக்கீங்க.
ஆமா, எனக்கு அவங்க இந்த மாதிரி இப்ப என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, மன உளைச்சல் ஆயிடுச்சு, அதனால நான் சூசைட் பண்ணிட்டேன்னு சொல்லி என்ஜிஓல இருந்து திருப்பியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பேசினாங்க.
ம்.
நான் தான் கேஸ்லாம் எதுவும் வேணாம், நாங்க பேசியே இது பண்ணிக்கலாம். அவங்கள எந்த விஷயத்துல நான் விட்டு கொடுத்தது இல்லை.
ம்.
அப்புறம் என்ஜிஓல இருந்து இறைவின்னு சொல்லிட்டு ஒரு என்ஜிஓ இருந்துச்சு, அங்க இருந்து கூட்டு போயிட்டு அவங்க வீட்டுல பேச வச்சதுக்கு அப்ப அந்த பொண்ணு வரவே மாட்டா. அதான் கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. என் பேர்லாம் போட்டிருந்தாங்க, டேட்டூலாம் அழிச்சு கல்யாணத்துக்குலாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு தான் அந்த கல்யாணம் வேணான்ட்டு திருப்பி என் கூட வந்துட்டாங்க.
இப்போ என்னதான் பண்ணலான்னு இருக்கீங்க அடுத்த லைஃப்ல?
என்னதான் பண்ணலான்றனா அது அவங்களுக்கு எனக்கு எனக்கு பிடிச்ச லைஃப்பை நான் வாழணும். நான் சிங்கிளாவே இருந்தாலே ஆமா ஆஹா இப்போதைக்கு எதுவுமே எனக்கு தேவையில்ல.
தனியாவே வாழ போறீங்க, வேற ஒரு பார்ட்னர் சூஸ் பண்ற ஐடியா இல்ல இப்போதைக்கு? இல்ல இல்ல இனிமேல் வரலாம்.
அது யாருமே யாரையும் நம்ம சார்ந்து இல்லாம ஒரு லைஃப்பை வாழ முடியாது ப்ரோ. இங்க யாருமே வந்து அப்படியே இங்க ஹரிச்சந்திரன் வாழ்க்கையை வாழல.
ம்.
ஒண்ணு இல்லைன்னா எவ்வளவுதான் நம்ம லவ் பண்ணாலும் ஒண்ணு அவங்க நினைச்சிட்டு இருப்போம், இல்லைன்னா அவங்க மாறி இருக்கிறவங்கள இன்னொருத்தவங்க சூஸ் பண்ணிட்டு போவோம்.
ம். ம்.
இது வந்து நேச்சுரலான ஒரு விஷயம் காதல்ன்றது. அது எப்ப யாருக்கு வரும்னு தெரியாது.
ம்.
பட் ஆனா நான் இப்படிதான் இருப்பேன். நான் இப்படி இருக்கும் போதே என்ன சந்தோஷமா தான் ஃபீல் பண்றேன். எனக்கு பிடிச்சதை சாப்பிடுறேன், நான் காலையில போற சுகி ஓட்டுறேன்.
ம்.
எனக்கு நான் ஒரு ஆள் தான், ரெண்டு இட்லி சாப்பிட்டா கூட சரியா போயிடும். பினான்சியலா என்னால நிறைய வச்சுக்க முடியுது, எல்லாமே போகுது. அதனால நான் வந்து அந்த லைஃப் கம்மிட் ஆக ஆசைப்படல. அதனால நான் என்ன பண்ணேன், வீட்டுல இருந்த லேப்பு அது இதுன்னு எல்லாத்தையுமே வித்தேன்.
அவங்களுக்காக தான்.
ஆமா, வித்துட்டு நான் எடுத்துட்டு போயிட்டு தேர்ட்டி தௌசண்ட் கொடுத்தேன் அவருக்கு. தேர்ட்டி தௌசண்ட் கொடுத்தோடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் என்னை ஏமாத்திட்டாரு அந்த லாயர்.
ஓகே, வாங்கிட்டு போயிட்டாரா?
ஆமா, வாங்கிட்டு பேசவே இல்லை. பேசலாம்னு சொல்லி போனப்போ இவனும் இல்லை. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, போ போயிட்டு வந்ததுக்கு வேலூர் போயிட்டு பார்த்துட்டு வந்தது செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. முப்பதாயிரமும் கொடுக்கல, ஒரு மூணாயிரமும் நம்ம கொடுத்தாரு எனக்கு.
ஓகே. இப்போ எண்ட் ஆஃப் the டே இப்போ ஏழு வருஷம் ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு மீதி இருக்கிறது கடன் மட்டும்தானா?
மீதி ஆமா, இப்போ ரீசெண்ட் டைம்ல நான் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன். அதுலயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அமைதியா இருப்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மீடியால தானே இருக்க, நான் உன் போட்டோ போட்டு நான் பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேங்கே அப்படி சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இல்லாத வாங்காதவங்க கூட அந்த மாதிரி போட்டு பேசுறேன் அப்படின்வாங்க. அவனோட ஃபேம்காக தேடிக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையுமே ஓகே போறோம் போயிட்டு இருக்கட்டும், எத்தனை நாள் மீடியால என்ன ஆயிட்ட போறாங்க அப்படின்னு.
ஓகே. ஜீவனாம்சம்லாம் கேட்குறாங்களா?
ஆமா ப்ரோ, எனக்கு ஒரு அண்ணா கால் பண்ணாரு. அவர் கால் பண்ணிட்டு அவங்க அம்மா என்கிட்ட கேக்குறாங்க, உன்னை மாசம் மாசம் காசு கொடுக்க சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. என் போன்ல எப்பவுமே அன்னோன் நம்பர் வந்து ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்கும். அவர் என்னை கூப்பிட்டதுனால இவங்க லைன்ல இருந்ததுனால எனக்கு ரெக்கார்ட் ஆயிட்டே இருந்துச்சு.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அட்வான்ஸ் இந்த காசு நானும் தான் போட்டேன், தூக்கிட்டு ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அட்வான்ஸ் வந்து இவங்க இந்த வீட்டுக்கு போட்டாங்கன்னு சொல்லி கேக்குறாங்கல்ல, இதுக்கு முன்னாடி நான் எல்லா வீட்டுக்கும் அட்வான்ஸ் போட்டு போட்டிருக்கேன்ல, அப்ப அதுக்கெல்லாம் என்ன பதில்? அவங்களுக்கு என்ன ஒருவேளை மணி எதனா பினான்சியலா தேவைப்படுதா என்னன்னு தெரியல,
மாசம் மாசம் கொடுத்தே ஆகணும்னு கேக்குறாங்களா, அது கேக்குறாங்க.
அதுதான் தெரியல எனக்கும். நான் என்னமோ குழந்தை என்ன, நான் அது கேட்ட உடனே கொஞ்சம் பேட் வேர்ட்ல பேசி விட்டேன்.
நீங்க என்ன சொன்னீங்க அது கேட்டது? ம்.
என்கிட்ட அதோட ரெக்கார்ட் கூட இருக்குது, நல்ல வேளை எனக்கு ரெக்கார்ட் இருந்துச்சு. அவங்க அம்மாவே கேக்குறாங்களாம், இந்த மாதிரி வந்து எனக்கு ஜீவன அம்சம் வந்து கொடுக்க சொல்லுங்க, மாசம் மாசம் எனக்கு பத்தாயிரமோ என்னமோ கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பத்தாயிரமா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு லாயர்கிட்ட போயிட்டு சரி கேஸே போட்டு விட்டுடலாம், என் பொருளும் அங்க இருக்குது, எல்லாமே வாங்கி தந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிட்டு கேஸ் போடலான்னு பார்த்தேன். அப்புறமேட்டுக்கா எனக்கா என்ன தோணுச்சு, இல்ல அவங்க வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, இதுக்கப்புறம் என் லைஃப்ல வரக்கூடாது அவங்க, இந்த மாதிரிலாம் ஜீவன அம்சம் அது இதுன்னு காசு வண்டி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா எப்ப போய் என்கிட்ட நான் நல்லா இருக்கும் போதும் சரி, சின்ன சின்ன சண்டை வரும்போதும் சரி, வண்டி கொடு சாவி கொடு வண்டி கொடு சாவி கொடுன்னு எனக்கு ஒரு மாதிரி மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்க கூட அவங்க அம்மா கூட எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி வண்டி என்கிட்ட கொடு, நான் தான் வச்சுக்குவேன், வண்டி நான் தான் நான் முன்பணம் கட்டினேன் அப்படின்வாங்க. வண்டி என்ன நீ முன்பணம் கட்டின, நீ வந்து ஒரு ஆறு மாசம் என் ஊர்ல வந்து வேலை செஞ்ச, ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் கணக்கு வச்சா கூட அறுபதாயிரம், அதுல உனக்கே செலவுக்கே அது இதுன்னு போக நான் தான் மீதி காசு போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வாடகை ஷேரிங்லயும் சரி, போய் போயிட்டு வர ஷேரிங்லயும் சரி, உனக்கு ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, உனக்கு ஒரு நகை வாங்கினாலும் சரி, நான் தான் போடணும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். அப்ப நீ என்கிட்ட வீட்டுல இருந்து பொருள் எடுத்துன்னு போறவங்க கேட்டுட்டு எடுத்துட்டு போனோமா இல்லைங்களா? கேட்காம எடுத்துட்டு போறதுக்கு பேர் என்ன? ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஃபர்ஸ்ட் நீ ட்ரெஸ் எடுக்க வர்றேன்னு சொல்லிட்டு உன் மூஞ்சும் என் மூஞ்சும் பார்த்தா திருப்பி சண்டை வரும். ஹீட்டட் வர மூமெண்ட்ல ரொம்ப சண்டை வந்துட்டே இருக்குன்னு நான் வெளியில போயிருந்தது என் தப்புங்களா? அவன் அன்னைக்கு என்ன அடிச்சிட்டா, ஒரு கோக் பாட்டில் இருக்கும், அதை வச்சு அடிச்சு என் மண்டையில இருந்து ரத்தம்லாம் வந்து நைட்டு ரொம்ப லாங்ல இருந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க வந்து அவ அங்க இருந்து அடிச்சு என் மண்டையில ரத்தம்லாம் வந்துருச்சு. வந்து என் மேல பட்டு இன்னொருத்தவங்க மேல பட்டு மூக்கெல்லாம் உடஞ்சி பெரிய பிரச்சனையாச்சு. அப்பவே எனக்கு ஒரு எஸ்ஐ கால் பண்ணி, இந்த மாதிரி நீ போயிட்டு ஆஹ் ஹாஸ்பிட்டல் போங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க ஏதோ ஒன்று தருவாங்க, அதை வச்சு கேஸ் போடுங்க, அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் எனக்கு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுமோ அது பண்ணுவாங்க, ஸ்டேஷன்ல ரத்தம் வர அளவுக்கு ஒருத்தவங்க அடிச்சா கையை வச்சா அவங்க தெரியும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. நான் அதை கூட வேணாம்னு சொல்லி தான் நான் இல்லைங்க சார் நான் பாத்துக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். லாஸ்ட் டைம் இதுக்கப்புறம் நான் விடுற மாதிரி இல்லை, இதுக்கப்புறம் எனக்கு தெரியும் என்ன நான் பண்ணணும்.
நீங்க லீகலா மூவ் பண்ற ஐடியா இருக்கீங்களா?
லீகலா நான் மூவ் பண்றேன்னா எதுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு இப்போ ஒரு சில ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. நான் என்ஜிஓல திரும்பி பேசிட்டு இருக்கேன்.
ம்.
இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும், அதை வந்து அவங்க பார்க்க தான் போறாங்க.
இப்போ உங்க வேற ஒருத்தவங்க திருமணம் பண்ணா உங்களுக்கு ஓகேவா?
ப்ரோ அது அவங்க பர்சனல் ப்ரோ. அவங்க திருமணம் பண்ணாலும் சரி, கல்யாணம் பண்ணாலும் சரி, டேட்டிங் போனாலும் சரி, அதை பத்தி யோசிக்கிறது கூட எனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அது அவங்க லைஃப். எப்ப நம்மளுக்குள்ள ஒரு பிரேக்கப்னு வந்துருச்சோ அது அவங்களோட லைஃப் ப்ரோ. பிரேக்கப்பே இல்லைனாலும் ஒரு லைஃப்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, லவ் பண்ணாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, ஜெண்டர் அதர் ஜெண்டர் பீப்புள் இருந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னா அவங்க அவங்களா வாழ்றதுதான் நல்லது. இதுதான் நான் எல்லாத்துலயும் சொல்லுவேன். அவங்களுக்கான ப்ரையாரிட்டி அவங்களுக்காக இருக்கணும். அதை ஏத்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியும்.
நீங்க வேற ஒரு பார்ட்னர் தேடிட்டீங்கன்னா அவங்க ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு அது தேவையில்லை.
அவங்க எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க,
என்னோட லைஃப்ல அவங்க தலையிடுறதுக்கு அவங்க யாரு?
பிரச்சனை பண்ண மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கான்னு கேட்குறேன்.
இல்ல அவங்க என்ன பிரச்சனை பண்ண முடியும்?
லைக் திருப்பி உங்க கடை இப்போ திருப்பி என்ன சேர்த்துக்கோன்னு சொல்லி கூட வர்றதோ அந்த மாதிரி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல அவங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, எனக்கு அந்த லைஃப் பிடிக்கலன்றதுனால தான் நம்ம வெளியில வந்திருக்கோம்.
ம்.
திருப்பியும் வந்து அவங்க கூப்பிட்டு வச்சு வாழணும்னா அந்த லைஃப் எத்தனை நாளைக்கு உண்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? முடியுமா?
கப்பிள் பேஜ்ல வச்சிருக்கீங்க, அந்த பேஜ் என்ன பண்ண போறீங்க?
ஆமா, நான் இப்ப ஜிகே மெமரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓபன் பண்ணிருக்கேன்.
ம்.
எல்லாருமே கேட்பாங்க ஜிகேன்னு உடனே அந்த ஏதோ ஒரு சம்திங் ஒரு நேம் சொல்லி ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பர்சன் நேம், அவங்க எல்லாம் மென்ஷன் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்படி இல்ல, கோபால் கவுண்டர் எங்க அப்பாவோட பேரும் என்னோட பேரும் வச்சு ஜிகே மெமரிஸ்ன்னு போட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. இப்போ அந்த பேஜோட அட்மின் யாரு? இப்போ இன்ஸ்டா பேஜ்ல ரெண்டு பேர் சேர்ந்து கமெண்ட்ஸ்க்குலாம் ரிப்ளை கொடுத்துட்டு இருப்பீங்களா? அந்த பேஜோட அட்மின் யாரு?
நான் என்னோட தனிப்பட்ட சேனல் ப்ரோ. அவங்க ரெண்டு சேனலுமே அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓகே ஓகே.
இன்ஸ்டாகிராமும் அவங்க தான் எடுத்துட்டு போயிட்டாங்க, யூடியூபும் அவங்க கிட்டே தான் இருக்கு, அவங்களே எல்லாமே பண்ணிட்டாங்க.
பாஸ்வேர்ட்லாம் மாத்திட்டாங்க. இப்போ பேஜ் வந்து அவங்க கையில தான் இருக்கு மொத்தமா.
ஆமா, ரெண்டு பேஜுமே அவங்க தான் எடுத்துட்டு போயிட்டாங்க.
போஸ்ட் எதுவும் நீங்க நினைச்சா போட முடியாது.
ஆஹா, எதுவும் போட முடியாது. ஆனா எனக்கு இப்ப ரீசெண்ட் டைம்ல மானிடேஷன் வச்சு கொஞ்சம் நல்லாவே அமௌண்ட் வந்துச்சு, அதையும் அவங்க தான் வச்சிருக்காங்க. ஒரு இது கூட ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அவங்களோட உழைப்பும் அதுல இருக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுவோம், அட்லீஸ்ட் அவங்களுக்கு அதுல ஒரு ஒரு வார்த்தையாச்சும் சொல்லணும் அப்படிலாம் கூட அவங்களுக்கு தாட் இல்லை.
அந்த பேஜ் வந்து அவங்க அவங்க கிட்ட கொடுத்துருக்கீங்க, ஓனர்ஷிப்பும் அவங்க பேர்ல தான் இருக்குது. அவங்களுக்கு யூடியூப் சேனல் கூட கிரியேட் பண்ண முடியாது. நான் தான் சிங்கிள் ஓனர்ஷிப் போட்டு அட்ரஸ்லாம் போட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்தீங்க.
உம் ஆமா, நான் தான் அது பண்ணி கொடுத்தேன்.
இப்போ அவங்கள பர்ஃபெக்டா பண்ணுவாங்களா அவங்க?
இல்ல அவங்களுக்கு இன்னுமே எதுவுமே தெரியாது. ஒரு தம்பேல் கூட அவங்களுக்கு போட்டுக்க தெரியாது. அந்த மாதிரி வேர்ட்ஸும் சரியா போட தெரியாது. மேபி இதுக்கப்புறம் வந்து வேணா சரியா போ.
ஓகே. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து டுவெல்த்து தான் ப்ரோ.
நீங்க டுவெல்த் தான் படிச்சு.
ம் அவங்க டென்த்து.
அவங்க ஓகே ஓகே. ஆனா உங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எதுவும் தெரியல இல்லையா?
ம் ஆமா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்காது போன்ல.
ம். ஓகே. அப்ப இப்போ வந்து கம்ப்ளீட்டா உங்களோட இன்ஸ்டா பேஜ், உங்களோட யூடியூப் சேனல் ரெண்டு அவங்கள தான் இருக்கு.
ஆமா, ரெண்டுமே அவங்க கிட்ட தான் இருக்கு.
இப்போ நீங்க வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்க ஜிகே மெமரிஸ்.
ஆமா, நான் புதுசா ஆரம்பிச்சிருக்கேன் ஜிகே மெமரிஸ்ன்னு சொல்லிட்டு.
அது என்ன மாதிரி கண்டென்ட் போடுற மாதிரி?
என்ன மாதிரி கண்டென்ட்னா, நான் என்ன பண்றேன், என்னோட ரொட்டீன் லைஃப்.
மற்றபடி அந்த இடத்துல சன்னை பத்தி எந்த ஒரு பேச்சும் இருக்கு.
இல்ல இல்ல கண்டிப்பா நான் போடுவேன்.
ம்.
இவங்க என்ன பண்ணிருக்காங்களோ, யாரு என் லைஃப்ல இருக்கான்னு சொல்லி போட்டோலாம் போட்டு போட்டிருக்காங்களோ, என் லைஃப்ல அந்த பொண்ணு கூட ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் அவங்க குடும்பத்துல யார் யார் என்னென்ன பிரச்சனை பண்ணாங்க, அவ என்னென்ன பிரச்சனை பண்ணி விட்டா, யாருக்காக கல்யாணம் பண்றதுக்கு போனாங்க, என்னென்ன ஆயிருக்கு, எனக்குன்னு சில கஷ்டம்லாம் இருந்திருக்கும்ல, நான் எப்படி கஷ்டப்பட்டேன்னு இருக்குல்ல, அதெல்லாம் நான் எவிடன்ஸோட அழகா ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோ சூப்பரா போட்டுருவேன்.
ம். ம். ஓகே. இப்போ இதை பார்க்கக்கூடிய மக்கள் இந்த ஒன் மந்தா வந்து உங்க பிரேக்கப் எப்படி அணுகுறாங்க? மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
இல்ல நான் வந்து அந்த சைட்ல போறதே இல்ல. எனக்கு மீடியான்றதே ஃபர்ஸ்டே பிடிக்காது. இவளுக்காக தான் நான் மீடியா உள்ள வந்தேன். ஏன்னா இவளுக்கு ஃபேம் ஆகணும், நல்லா ஃபேமஸ் ஆகணும், இதே ஆசை தான் சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்க என்கிட்ட.
ம்.
அதனால இவளுக்காக தான் நான் வெளில வந்தேன். ஆனா இப்ப ஒரு பீரியட்ல ஒரு பீரியடுக்கு அப்புறம் நம்ம யாருன்றதை நம்ம உள்ள வந்துட்டோம், நம்ம யாருன்றதை நம்ம தான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளில வந்தேன். இப்ப வந்து அப்படியே ஓன்னு அழுதுகிட்டு ஏதோ ஒண்ணு சொன்னா அது உண்மையாயிடுது அப்படிதான் மக்கள் எடுத்துக்கிறாங்க.
ம்.
ரெண்டு கண்ணீர் விட்டு ஓன்னு அழுதுட்டா அதான் உண்மையான ஆயிடுறாங்க. என்ன நடந்திருந்தா இந்த பொண்ணை விட்டு அந்த பொண்ணு போயிருக்கும். ஒரு பொண்ணு எப்படி அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒரு பொண்ணு வந்தோடனே ஏழு வருஷம் இந்த பொண்ணை விட்டுட்டு போவோம். சோத்து திங்கிறானுங்களா என்ன தின்றானுங்களே தெரியல, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டானுங்க. ஏழு வருஷமா ஒரு பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்தான்றத அந்த பொண்ணே சொல்லுது. அப்படி இருக்கிற பொண்ணு ஒரு வாரம் அந்த பொண்ணுக்காக மூணு நாள் நடுவுல பட்ட பொண்ணுக்காக எப்படி மாறுவாங்கன்னு அது யோசிக்கிறாங்களா பாத்தீங்களா? இதான் மக்கள். அதனால நான் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. என்ன புரிஞ்சுக்கிறவங்க ரெண்டு மூணு பேர் மெசேஜ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்தா போதும்.
ஓகே. ஏன்னா நானுமே அந்த நேற்று அந்த பொண்ணு போட்ட வீடியோவில் கமெண்ட்ஸ் படிச்சு போகும்போது நீ அழகா இருக்க, உனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க அப்படியெல்லாம் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம சில ரெண்டு மூணு லெஸ்பியன் கப்பிள்ஸை டேக் பண்ணிட்டு இவங்களுக்குலாம் ஆயிடுச்சு, அடுத்து இவங்க தான் சொல்லிட்டு வேற ஒரு லெஸ்பியன் கப்பிளை டேக் பண்றாங்க.
ஆமா இல்ல அவங்க எல்லாம் அந்த அதான் ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டு ஒரு கப்பல் மட்டும் மென்ஷன் பண்ணாங்களா, அவங்க எல்லாம் ஒரு நல்ல பசங்க.
ம்.
Because அவங்க எல்லாம் வந்து ஒரு புரிதலோட அந்த காதலுக்குள்ள இருந்து அவங்க இவ்வளவு தூரம் ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணி வராங்க. என்னையுமே சில விஷயத்துல பாடி ஷேம் பண்ணிருக்காங்க தான் இல்லைன்னு சொல்ல, பட் ஆனா அவங்க வந்து அவங்களோட உழைப்பை கொடுக்குறாங்க, அவங்க ஜெனியூனா முன்னேறாங்க, அவ்வளவுதான் மேட்ரு.
ம். ஓகே.
அவங்க என்ன பாடி ஷேமிங் பண்ணது தப்பு, அவ்வளவுதான். நான் அதுக்காக தான் பேசுவாங்க. மத்தபடி அவங்க உழைப்பு போறது, அவங்க ஹார்ட் ஒர்க் பண்றது அவங்களோட.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஸ்லிம்மா இருந்தீங்களா? கரெக்டா இருந்தீங்களா? ஏன்னா பாடி ஷேம் பண்றதுக்கான வாய்ப்பு இப்பதான் உங்களுக்கு கிடைச்சதான்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா இப்ப பாடி ஷேமிங்ன்றது அவங்களுக்கு இப்ப ரீசெண்ட் டைம் அந்த மாதிரி என்ன இவங்க விஷயம், ஒருத்தவங்க நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போதுதான் இன்னொருத்தவங்களும் நம்ம அந்த விஷயத்த சொல்லணும்னு வருவாங்க. இப்ப என்ன மீடியால குண்டு குண்டு அப்படின்றாங்கன்னா என் கூட நல்லா பேசிட்டு இருக்கவங்களே திடீர்னு என்ன குண்டு தான் கூப்பிடுவாங்க, அந்த மைண்ட் செட்டுக்கு போயிருவாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பாடி ஷேமிங் பண்ணதுல இருந்து அவங்க என்ன குத்தும் போது எனக்கு எவ்வளவு வலிச்சுதோ அந்த வலி எனக்கு தரணுன்றதுனால இவங்க என்ன சொல்றாங்க. ஆனா நான் அதை பொருட்படுத்தல. ஓகே நீ தானே சொல்ற, சொல்லிட்டு போ, இந்த ஆன்டி கூட தானே எத்தனை நாள் இருந்த நீ, ஆன்டி ஆன்டின்றியே எத்தனை நாள் இந்த ஆன்டி கூட தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறேன். நான் தான் ஏமாத்துறேன்னு தெரியுது, நான் தான் சீப்புன்னு தெரியுது, நான் எப்படிலாம் பேசி பணம் வாங்குவேன்னு தெரியுது, எல்லாமே உனக்கு தெரியுது. இத்தனை வருஷம் நீ ஏன் என் கூட இருந்த? அன்னைக்கு உனக்கு இனிச்சுதா நான் வாங்கும்போது, ஒருத்தவன் காலில் கையில வாங்கி கொடுத்து உனக்கு எல்லாம் பண்ணும்போது இனிச்சுது, இன்னைக்கு உனக்கு கசக்குது. இப்பயும் நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல கடத்துலதான் இருக்கேன்.
ஓகே.
எழுபத்தி ரெண்டாயிரம். ஆமா, கணக்கு போட்டா கடத்துல இருக்கேன். எனக்கு இப்ப அவங்க வந்து கொடுத்துருவாங்களா? நான் என்ன வேற யாருக்கும் போய் குடும்பம் நடத்திட்டு இருந்தேனா? உன்னதானே வீட்டுல உட்கார வச்சுட்டு இருந்தேன். இப்ப எழுபத்தி ரெண்டாயிரம் கடன் இருக்குது, நானும் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தேன்.
இது ஒரு நாற்பது நிமிஷத்துக்குள்ள ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் உங்க உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. கடைசியில எல்லாம் சொல்லிட்டு நல்லா இருந்துட்டு போ, ரெண்டு பேரும் நல்லா இருங்கன்னு சொல்லி வாழ்த்தவும் செய்யறாங்க. இப்போ வந்து ஜஸ்ட் அந்த வீடியோவுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு.
வீடியோக்கு ரிப்ளை கொடுக்குறதுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீ லவ் பண்ற, நீ யாருன்னா போற வரன்றது உன் ஏழு வருஷமா நான் உங்க கூட தான் இருக்கிறேன். எனக்கு தெரியும் நீங்க என்ன பண்ணுவீங்க, என்னை விட்டு போன உடனே யாரை தேடுவீங்கன்ற விஷயம்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க இப்ப என்னை விட்டு போறது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. அவங்க ஒரு நேம் மென்ஷன் பண்றாங்களே, அவங்களுக்கு இந்த இஷ்யூ எல்லாம் நடந்தது கூட அவங்களுக்கு தெரியாது. இந்த பொண்ணு நான் நைட்டு விட்டுட்டு என்னை விட்டுட்டு போகுதுன்ற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க மேல பிளைம் பண்றாங்க. அது ஒண்ணு. அது அவங்க பர்சனல் லைஃப், அதை சொல்றது உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவங்களுக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிருக்கு, மூணு கல்யாணம் ஆயிருக்கு, நாலு கல்யாணம் ஆயிருக்கட்டும், பத்து கல்யாணம் கூட ஆகட்டும், அது அவங்க பர்சனல் லைஃப். உனக்கு சொல்றதுக்கு என்ன தைரியம் இருக்கு? நான் சொல்லட்டா உங்க வீட்டுல என்ன நடக்குது, உங்க வீட்டுல என்ன பண்றாங்க எல்லாமே நான் சொல்லட்டா? எனக்கு சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? எப்படி ஒண்ணு சொல்ல சொல்லிட்டா? பக்கத்துல ஒரு ஆள் வச்சு என்ன சொல்லிட்டா எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நான் அந்த மாதிரிலாம் பண்ணல. இவங்களை பத்தி நான் ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டு இருக்காங்க, என்கிட்ட சேனல் கிடையாது, அதை பத்தி பேசுறது நான் போறேன். எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, என்னை பத்தி யாருமே போயிட்டு அந்த லைவ்லயோ எதுலயுமே கேட்காதீங்க, ஏன்னா என் சேனல் அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு போது ஏன் எனக்கான ஃபேன் பேஸ் மட்டும் தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் தெளிவுபடுத்தினா எனக்கு ஒரே வழி எனக்கு மீடியா தான். அதனாலதான் நான் அவங்க கூப்பிட்டதுனால நான் போயிட்டு இந்த மாதிரி இல்ல இந்த மாதிரி விஷயம் சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது ரொம்ப தைரியமா என்ன பண்ணுது இந்த பொண்ணு ஒரு ஆளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கே, அது யாருன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு தெரியாது, அது அவங்க பர்சனல் அப்படின்னு சொன்னேன். இவ்வளவுதான் நான் சொன்னேன். நீ வந்து இன்னாரு இந்த பர்சனை தான் நீ லவ் பண்ற அப்படின்னு சொல்லி நான் ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ண கிடையாது. இப்பயும் அந்த வீடியோ இருக்கு, வேணா போய் பாருங்க.
ம்.
அதுல நான் எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஃபன்னா தான் போயிருக்கும். யாரும் நம்பாதீங்க, லவ் பண்ணாதீங்க, யாருமே உண்மையா இருக்கிறதுல விட்டு போயிடுறாங்க, இந்த மாதிரிதான் ஆகுது, மனஸ்தாபம் ஆயிடுது, இந்த மாதிரிலாம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, இதை தான் நான் பேசியிருப்பேன். நான் மத்தபடி அவங்க யார்கிட்ட இருக்காங்கன்னு நான் பேசல. இப்போ இவங்க ஆல்ரெடி என்னை பத்தி பேசணும்னு சொல்லி என்கிட்ட மிரட்டிட்டு இருந்தாங்க. இவங்களோட இந்த பர்சனோட போட்டோ போட்டுருவேன், எங்களோட பாஸ்ட் லைஃப் பத்தி பேசுவேன், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் என்கிட்ட த்ரெட்னிங் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு. இப்ப என்ன ஆச்சுன்னா, நான் இந்த இந்த இப்ப நான் வந்து வெளியில வந்து நான் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால இவங்களுக்கு இது ஒரு கண்டென்ட்டா கிடைச்சி இவங்க ஒரு ஃபேம் தேடிட்டு இருக்காங்க. இப்போ I don't care, நீ எப்படி வேணாலும் எது வேணாலும் பண்ணு, இன்னைக்கு நாளைக்கு உனக்கு மெசேஜ் பண்றோம் எவனும் வந்து நம்மளுக்கு யாரும் எதுவும் பண்ண போறது இல்ல, கமெண்ட் பண்றோம் நம்மளுக்கு வந்து யாரையும் எவனும் எதுவும் பண்ண போறது கிடையாது.
ம்.
என் லைஃப் எனக்கு பார்த்து தெரியும், அவ்வளவுதான்.
ஓகே. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் மீடியாக்கு எக்ஸ்போஸ் ஆனது நீங்க தான் இல்லையா? பிரேக்கப்புக்கு அப்புறம்
அவங்க கிட்ட சேனல் இருக்கு, அவங்களே பிரேக்கப் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே, பப்ளிக் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் உங்ககிட்ட இருந்தது.
இதே மாதிரி ஆமா இதே மாதிரிதான் அவங்கள பத்தி பேசினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பேசிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு டூ வீக்ஸோ என்னமோ கழிச்சு டெலீட் பண்ணிட்டாங்க அந்த லைவ்.
ஓகே.
டெலீட் பண்ணிட்டு இப்ப நான் இது போனோடனே அந்த லைவ் மட்டும் டெலீட் பண்ணிட்டு இப்ப அதை ஒரு வீடியோவே அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ இதுக்கப்புறமா வந்து சன்னோடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கணும்.
இல்ல இல்ல ரியாக்ஷன் பயங்கரமா இருக்கும்.
யாருனே தெரியாத ஒருத்தவங்களை நீ மீடியாவுல கொண்டு வரும்போது என் கூட இருந்து என்னை ஏமாத்தின்னு என்னை சுத்தி இருந்தவங்க எல்லாம் எவ்வளவு பேருன்னு எனக்கு தெரியும் இல்ல.
ம்.
நான் யாரு வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் எடுத்து போட்டு எப்படி எல்லாம் பண்ணணுன்றது எனக்கும் தெரியும்.
ம்.
இதுக்கப்புறம் எனக்கும் நிறைய செய்ய தெரியும். ஏங்க அது பேர் என்ன என்னங்க சொல்றது, ரோட்டுக்குன்னு வந்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருக்கிறதையும் சொல்லட்டும், என் தரப்புல இருக்கிறதையும் நான் சொல்றேன். யாரு நியாயம் யாரு அநியாயம் இருக்கிறவங்க சூஸ் பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான். ஒருத்தவங்க வந்து அழுதுகிட்டு அந்த பொண்ணு கூட தான் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா இவ்வளவு நம்புறாங்களே, நான் எவிடன்ஸ் போட்டோவோட எடுத்து வச்சுன்னு ரெண்டு பேரும் ஒன்னா கை கொத்துன்னு இருக்கிறதெல்லாம் வச்சு பேசினிருந்தா இவனுங்க என்ன சொல்றாங்கன்னு நான் பாக்கணும்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ஆனா அதையும் தாண்டி வந்து பரவாயில்ல, நிறைய ப்ரொபோசல் எல்லாம் அதுல போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அவங்களும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் ஃபர்ஸ்ட் ஆளா போவேன்.
நல்லா போய் பந்தியில உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்து.
ஆஹ் பந்தியில உட்காந்து சாப்பிடுறது அந்த இது சின்ராசு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வரோம் அப்படின்றவாங்கள, அந்த மாதிரி ஆயிடுவேன் நான். நான் சந்தோஷமா இருப்பேன்.
மத்தபடி விஜய் சார் மாதிரி ஆனந்தம் ஆனந்தம் பாடுறதுலாம் பாட மாட்டேன். பூவே உனக்காக.
ஆஹ் அந்த அதுக்கு அந்த சீன்லாம் இல்ல ப்ரோ, அதெல்லாம் இல்ல.
ம்.
நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து இதுக்கப்புறம் நமக்கு செட் ஆகல அப்படின்னா நியூட்ரலா போயிடுது நல்லது.
ம்.
நான் உங்களை பத்தி எதுவுமே பேசவே இல்லைன்ற விஷயம் நல்லாவே தெரியும்.
ம்.
யாரையும் என்னை பத்தி கேட்காதீங்க. ஆனா அதுல போடல, இதுல என்ன பண்ணீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி யாரையும் யாரையும் பத்தி பேசாதீங்க, என்னை பத்தி அவங்க கிட்ட போய் பேசாதீங்க, அவங்க வந்து என்கிட்ட பேசாதீங்க, என்னை பத்தி அவங்க கிட்ட போய் கேட்காதீங்க, எங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்றதுதான் நான் சொல்றதுக்கே வந்தேன்.
ம்.
ஆனா அது அவன் கேட்ட கேள்விக்கு நானே என்னமோ போய் இவனுங்களுக்கு பதில் சொல்லி கொடுத்த மாதிரியும் அவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு ஒருத்தவங்க கேட்டாங்களா, உங்களுக்கு ஒருத்தவங்க கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் நான் சொன்னேன், அவங்களுக்கே ஒருத்தவங்க கிடைக்கும் போது எனக்கும் ஒருத்தவங்க கிடைப்பாங்க ப்ரோ அப்படின்றது சொன்னேன். ஆனா அதெல்லாம் கட் பண்ணிட்டு எடிட்ல இதை மட்டும் போட்டு விட்டுருக்காரு. அவரு அவர் பக்கத்துல இருந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி விட்டாரு. அதனால இவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, போடட்டும், இதுவுமே ஒரு நல்ல தொடக்கமா இருக்கட்டும் எங்களுக்கு.
ஓகே நீலா, உங்க தரப்பு நியாயம் ஜெயிக்க வாழ்த்துக்கள்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.